மிகச் சிலருக்கு தான் இந்த கேள்விக்கு பதில் தெரியுமாம். நீங்க சரியாக சொல்லுவீங்களா? இன்று விடுதலைப் பயணத்தில் அதிகாரம் 11 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, எகிப்தின் அனைத்து பெண்களிடமும் ஆண்களிடமும் ஆண்டவர் என்ன வாங்கும்படி உத்தரவு அளித்தார்? சரியான பதில், வெள்ளி அணிகலன்கள் மற்றும் தங்க அணிகலன்களை. இரண்டாவது கேள்வி, தலைமகன் சாவு பற்றிய தீர்ப்பு அறிவிக்கும்போது மோசே எவ்வாறு பார்வோனை விட்டு வெளியேறினார்? சரியான பதில், பொங்கிய சினத்தோடு பார்வோனை விட்டகன்றார். மூன்றாவது கேள்வி, முதற்பேறுகள் இறக்கப் போகும் நேரம் என்ன? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் பைபிள் விளையாட்டு பிடிச்சிருக்கும். அவர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.